பெருந்தலைவர் கர்மவீரர் காமராசர் 122வது பிறந்தநாள் விழா கோவையில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவை மாவட்ட தலைவர் இருதயராஜா மற்றும் முன்னாள் விசிக மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கர்ம வீரர் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா தமிழக வணிகர்களின் பாதுகாப்பு சங்கத்தின் சிங்காநல்லூர் கிளை சார்பாக கரும்புக்கடை மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கர்மவீரர் காமராஜர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவை மாவட்ட தலைவர் இருதயராஜா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜர் வாழ்க்கை வரலாறு குறித்து சிறப்புரை ஆற்றினார்கள். விழாவில் கோயமுத்தூர் வாடகை வீடு குடியிருப்போர் சங்க தலைவர் வெள்ளிமலை பழனிவேல் நாராயணன், மோகன்ராஜ், சிங்காநல்லூர் கிளைக்கழக நிர்வாகிகள் நாராயணன், உச்சிதராஜா, காளிமுத்து, கண்ணன், பால்சன், ஆம்புலன்ஸ் பாண்டி, வெங்கடேஷ், கலைசெல்வன், ராஜசேகர் ஆகியோர் விழாவை ஒருங்கிணைத்து வழங்கினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராஜசேகர், மதன்ராஜ், ராஜேந்திரன், பார்வதி, பாண்டியன், நாடார் சங்க தலைவர் கனகராஜ், தங்கத்துரை, வழக்கறிஞர் கணேசன், பொன்துரை மற்றும் தேவராஜன், சண்முகசுந்தரம், மோகன்ராஜ், பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கியதுடன் கல்வி உபகரணங்கள் மற்றும் சீருடை வழங்கப்பட்டது. இதில் மாநகராட்சி துவக்கப்பள்ளி, நீலிகோணம்பாளையம், வரதராஜபுரம் மற்றும் சிங்காநல்லூர் ஆகிய பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் பயனடைந்தனர்.